ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Vibin cars YouTube சேனலில் இன்றைக்கி சேலுக்கு பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Honda city. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்ம சேனலை யூஸ் கார் அப்டேட் பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Honda City V variant. Model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. காரோட இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவில் தான் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். எல்லாமே அலாய்களோட கொடுத்துருக்காங்க. காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா ஃபியூச்சரும் வந்துடும். சன்ரூஃப் மட்டும் வராது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் சம்திங் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ஸ்டேரிங்கில் உங்களுக்கு வந்து க்ரூஸ் கண்ட்ரோலு, இந்த வால்யூமுக்கான கண்ட்ரோல்லாம் கொடுத்துருக்காங்க. டியூவல் ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துடும். கம்பெனி இன்போ இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் இருக்குது. ஆட்டோ ஏசி கண்ட்ரோல் இருக்குது. கியர் டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்துடுங்க. சார்ஜருக்கான சாயெல்லாம் கீழே கொடுத்துருக்காங்க. ரெண்டு டேஷ்போர்ட்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும் வண்டி. சீட் கவரும் பாருங்கள், நல்லா குவாலிட்டியான லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூடுல்ஸ் மேட்டு, ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க உறவுகளே. பேக் சைடு ரோ பாருங்கள். வண்டியில் பார்த்தீங்கன்னா குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இருக்காதுங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். டிஆர் ஏசி கொடுத்துருக்காங்க. வண்டி பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. நம்ம சேனலில் Honda city நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலில் விஎக்ஸ் வேரியண்ட்டு. வண்டி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் நம்ம கலவுஸில் பார்க்கணும் நண்பர்களே. ரிவர்ஸ் கேமராலாம் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டு நாலரை வரைக்கும் கிடைக்கும். ஸோ ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வண்டி நம்ம லைனப்பில் இருக்குது. ஸோ உங்களுக்கு எனக்கு தேவையான கார்ஸை நம்ம கமெண்ட்ஸில் கேளுங்க. இல்லைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரு, அந்த நம்பரை கேளுங்க. கண்டிப்பாக நம்ம உங்களுக்கு ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணுவோம். காரோட இன்ஜின் ரூமை காட்டுறேன் பாருங்கள். காரோட இன்ஜின் ரூம்லாம் பாருங்கள் நண்பர்களே. I D tech one point five diesel engine, லிட்டருக்கு பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குது, கை வைக்காத இன்ஜினு.
புகத்தல்லாமல் நல்ல ஒரு கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனருங்க. V X variant diesel, insurance லைவில் தான் இருக்குது. எடுக்கிறவங்க அப்படியே ஓட்டலாம். ஆயில் சர்வீஸ் முதற்கொண்டு பண்ணிட்டாங்க. இந்த வண்டிக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு அறுபது கேட்குறாங்க. வாங்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு அஞ்சு முப்பதுக்கு இந்த வண்டி எடுத்து கொடுக்கலாம். வண்டி நல்ல ஒரு diesel வேரியண்ட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் video. Thank you so much.